ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம கிச்சடி சம்பா பொன்னி அரிசியை வச்சு ஒரு முட்டை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முட்டையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம சாதா பொன்னி அரிசி தாங்க இது. ஒரு அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் ஆயிலும் ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தாளிப்புக்கு ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கிள்ளி போட்டுட்டு கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சிறிது கல்பாசி எல்லாமே எடுத்து அன்னாச்சி பூ ஒன்று எல்லாமே கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டுக்கிறேங்க. இப்போ தாளிப்புக்கு போட்டுட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு பச்சை மிளகாயை வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கிறேங்க. போட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சிறிது கருவேப்பிலையிலே சேர்த்துக்கலாங்க. நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் தண்ணி ஊற்றாம அரைச்சிருக்கிறேங்க, சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. இப்போது நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது தனி மிளகாய் தூள் வந்து இந்த ஸ்பூனில், இந்த குட்டி ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூனும் திருப்பி ஒரு கால் ஸ்பூனும் சேர்த்திக்கிறேங்க. கரம் மசாலா வந்து இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இந்த குட்டி ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து அதே ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேங்க. போது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்து விட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஓ ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையில் நான் கிள்ளி வந்து உள்ளே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையிலையும் சேர்த்து வதக்கலாங்க. இப்போ இந்த வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கத்தியில் குத்தி நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா மசாலா வந்து உள்ளே இறங்கிக்குங்க இந்த மாதிரி குத்தி சேர்த்திட்டான். இப்போ நான் மூணு முட்டையும் அதே மாதிரி சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுறேங்க.
இப்போ வந்து முட்டையை நல்லா மசாலா கலந்து விட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற அரிசியை தண்ணி நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதோட கலந்து விட்டுக்கலாங்க மசாலாவோட. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நம்ம மசாலாவோட இந்த அரிசி முட்டை எல்லாம் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. ஓ கலந்து விட்டுட்டு நான் ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவு முறையில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை கூட சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சு சிம்மில் வந்து ஒரு ஒரு விசிலும் ஹையில் ஒரு விசிலும் விட்டு எடுத்துக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஹையில் ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம நான் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சுக்கிறேங்க, ஒரு நாலஞ்சு சொட்டு மட்டும். நம்மளுக்கு விசில் போயிடுச்சுங்க. இப்போ குக்கனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு உதிரி உதிரியாக முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலர்ஃபுல்லாக ஜம்முன்னு வாசம் அவ்வளோ நல்லா வருதுங்க. பாருங்க, சுவையான மட்டன் பிரியாணி குக்கர்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. மல்லியில் தூவி பரிமாறிக்கலாங்க. பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யலாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.